ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோ. அதுதான் நான் இன்றைக்கி உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவு நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? காலையிலேயே அதுவும் ஸ்கூல் வந்து கிளம்பிட்டான். ஒரு 7:30க்கெலாம் வந்து கிளம்பிட்டான். மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ஒரே மழை தாங்க. பகலில் கூட அவ்வளோக்கா மழை பெய்ய மாட்டேங்குது, நைட்டில் தான் நல்லா மழை பெய்யுது. காலையில் வரைக்குமே விடாமல் நல்லா சத்தம் கேட்கும், சட சடன்னு மழை பெய்யுறது. ஸோ கிளைமேட் ஃபுல்லாகவே இங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை சீசன் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆதவ் ஸ்கூல் கிளம்புறதோட முகிலும் வந்து போயிடுவாங்க. போய் ஆதவ் அப்படியே விட்டுட்டு வருவாங்க அப்பாவோட. அவ ஒரு வாரமாக வந்து போயிட்டுருக்காங்க, வீட்டில் இருக்கிறதில்ல. ஸோ எனக்கும் கொஞ்சம் நல்லது தான். வீட்டில் இருந்தான்னா லேப்டாப் வைக்க சொல்கிறான், கார்ட்டூன் பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு. அதோட நீங்கள் கூட்டிகிட்டே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அனுப்பி வச்சுருது. ஏன்னா வெளியில் போனால் கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படி இப்படி அவன் இருந்துட்டு வருவான். இங்கே இருந்தால் மொபைலையே கேட்டுட்டு என்னையும் ரொம்ப தொந்தரவு பண்ணுவான். ஸோ காருக்கு வந்து எப்போவுமே என் வீட்டுக்காரர் வந்து காலையில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடுவார். நம்ம எப்படி தண்ணி குடிக்கிறோமோ அதே மாதிரி காரும் குடிக்கணுமாட்டிருக்கு. ஏன்னா போன மாதத்துலேருந்தே கார் ஒரு ப்ராப்ளமாக இருந்தது. சர்வீஸ் வந்து விட்டுருந்தோம். அப்போ வந்து கார் வந்து ரன் ஆகையிலே பார்த்திங்கன்னா ஏதோ ஆயில் மாதிரி லீக் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து ஒர்க் ஷாப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ரெகுலராக வந்து தண்ணி அதுக்கு வந்து ஊற்றுங்க, அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன ப்ராப்ளம்னு எனக்கு டீட்டெயிலாக தெரியல, என் வீட்டுக்காருக்கு தான் தெரியும். ஸோ அதனால் காலையில் எப்போவுமே மறக்காமல் கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிடுவார். ஏன்னா இங்கே புருனேயில் வந்து பார்த்திங்கன்னா கார் இல்லாமல் சர்வே பண்ணவே முடியாதுங்க. லோக்கல் பஸ்ஸு வந்து இருக்கும், ஆனால் அது வந்து மெயினான இடங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் இந்த மார்க்கெட்டு, அதாவது சிட்டிக்குள்ளே மட்டும்தான். மற்றபடி நம்ம இங்கே தனியாக எங்கேயாவது போகணும் வரணுன்னா கண்டிப்பாக கார் தேவை. கார் இல்லாமல் ஃபேமிலியாக இங்கே இது பண்ணவே முடியாது. ஸோ அந்த பஸ்ஸில் நாங்கள் ரொம்பவே சிரமப்பட்டோம். ஸோ அதனால் நம்ம வீட்டில் ஒரு பர்சன் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இங்கே வந்து கார் ரொம்ப முக்கியம் வெளிநாடுகளில். அதே மாதிரி இங்கே ஆட்டோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. டாக்ஸி வந்து இருக்கும், ஆனால் ரொம்ப வந்து காசு வந்து கூட கேட்பாங்க. ஸோ அதனால் காரு ரொம்ப பெட்டர். அது மட்டும் இல்லாமல் இங்கே ப்ரூனேல வந்து பெட்ரோல் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டரே 30 ரூபா சம்திங் அந்த மாதிரி தான் வரும். ரொம்ப சீப்பு இங்கே. ஏன்னா இங்கே ப்ரூனேல ஃபுல்லாமே வந்து இந்த ஆயில் அண்ட் கேஸ் அதுதான் இங்கே அதிகமாக வந்து எடுப்பாங்க. ஸோ அதனால் இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி. ஆதவ் வந்து ஸ்கூல் அனுப்பி வச்சதுக்கப்புறமா நான் கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போல்லாம் காலையில் ஒரு அரை மணி நேரம் எப்படியாச்சும் வந்து ஒரு ரன்னிங் போயிடுது. 40 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 30 நிமிஷம் அந்த மாதிரி. ஏன்னா நம்ம வந்து நல்லா சாப்பிட்டாலுமே நல்லா வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது பண்ணும்போது நமக்கு வந்து வெயிட் வந்து கூடவும் செய்யாது. கொஞ்சம் நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதை பொறுத்து நமக்கு குறையும். இருந்தாலும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நானே ஹஸ்பண்டும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஒரு 30 நிமிஷம் நல்லா வந்து நல்லா வேர்த்து விறுவிறுக்கிற அளவுக்கு வந்து நான் வந்து நல்லா நடந்தேன். மழை பெய்யறனால வந்து வெளியில் தான் வாக்கிங் பண்ணலான்னு தான் நினச்சேன். மழை பெஞ்சிட்ருக்கனால வெளியில் வந்து பண்ண முடியல. நல்லா வெயிலில் காலையில் நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா விட்டமின் டி வந்து நல்லா கிடைக்கும் காலையில் வந்து வெயிலில் நடக்கும்போது. மழை பெய்யறனால சரி ட்ரெட்மில்லையே வந்து வாக்கிங் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெட்மில்லில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இதே ஸ்பீடு வந்து நம்ம வெளியில் நடக்கும்போது மெயின்டைன் பண்ண முடியாது. இங்கே ட்ரெட்மில்னால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பீடு வச்சுட்டு நம்ம வாட்டில் நடக்கலாம். ஸோ அதனால் வந்து ஈஸியாக வந்து கேலரியை வந்து நம்ம வந்து குறைக்கலாம். நான் ஒரு அரை மணி நேரம் நடந்து முடிக்கிறதுக்குள்ளேயே முகிலும் அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க அதை ஸ்கூலில் விட்டுட்டு. நான் வந்து ரொம்ப டயர்டாக ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து வந்து உட்காந்துருந்தேன்னா அதோட முகில் வந்து எனக்கு வந்து ஷூவை கழட்டி விட்றாங்களாம். என்ன ஒரு பாசம் பார்த்தீங்களா? நான் முன்னாடியே வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ரன்னிங் நான் வாக்கிங் போயிட்டு ரொம்ப டயர்டாக வந்து உட்காந்தேன்னா முகில் வந்து எனக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பேன்னா அம்மாவுக்கு கொடுப்போம் குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வருவான். அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. எனக்கு வந்து ஷூவை வந்து கழட்டி விட்டுட்டு அவன் வந்து மொபைல் வைக்க சொல்லி கேட்டுட்டு இருந்தான். இந்த பிள்ளைங்களை வீட்டில் வச்சு சமாளிக்கவே முடியலைங்க. ஒன்றும் மொபைல் பார்க்க நினைக்கிறாங்க, இல்லைன்னா வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. வீட்டில் விளையாடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் ஆதரவு இல்லாமல் ஒரு ஆளாக இருந்து பாவம் தானே, அவனும் போர் அடிக்கும் தானே. பாருங்கள் எப்படி எனக்கு வேர்த்துருக்குன்னு நல்லா சொட்டு சொட்டாக வடிஞ்சிச்சு. நல்லா ஒரு 250 கேலரிஸ் கிட்ட வந்து நான் இதை பர்ன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நேரம் நல்லா தலையை காய வச்சிடணுங்க. வேர்க்கும், நல்லா பயங்கரமாக வேர்க்கும். காய வைக்கலைன்னா நமக்கு சளி பிடிச்சிரும், இல்லைன்னா வந்து முடி கொட்ட ஆரம்பிச்சிரும் அந்த வேர்வைக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் ஃபேனில் நல்லா காய வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை தான் வந்து ஆம்லேட் வந்து போட்டுக்கிட்டேன். நிறைய வெங்காயம் போட்டு ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்தேன், நம்ம வெங்காயம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் சத்துக்கள் இருக்காம். அதுவும் சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெங்காயம் பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லதான். ஸோ ஒரு ஆம்லேட் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பழைய சோறு இருந்துச்சு, அது கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுலேயும் கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் ஒரு பச்சை மிளகா இல்லை பச்சை மிளகா தான் வாங்கி வச்சுருந்தேன், அது சிவப்பாக மாறிடுச்சு, பழுத்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் தயிர் இருந்தது. ஸோ தயிர் ஒரு 3 ஸ்பூன் போட்டு நல்லா பழைய சாதத்தை வந்து நல்லா கையை வச்சு கரைச்சிடணும். பழைய சாதம் வந்து சில பேர் சொன்னீங்க வெயிட் போடும் டெய்லி சாப்பிடாதீங்கன்னு சொல்லி. பழைய சாதம் வந்து நம்ம எப்படி சாப்பிடணும்னா சோறு நிறைய சாப்பிடக்கூடாது. அந்த பழைய சாதத்தில் இருக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதில் தண்ணி ஊற்றி வைப்போம்ல, அதில் தான் வந்து நல்ல அந்த ப்ரோபயாட்டிக்கு அந்த இதெல்லாமே இருக்கும், பாக்டீரியாஸ் எல்லாமே. ஸோ அந்த வந்து நம்ம வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அந்த தண்ணியை நிறைய எடுத்துக்கணும், பழைய சோறு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஒரு 1/4 கப்பு சோறு, முழு கப்பு நிறைய தண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், தயிர் அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா அந்த ஆம்லேட்டை கொஞ்சம் கருகின மாதிரி பொரிச்சாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மெல்லு ஒரு நல்லா ஸ்மெல்லாக வரும். ஸோ நல்ல சாப்பாடு காலையில் உட்காந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாகவே பழைய சாதம் சாப்பிட்டு எனக்கு வயிற்றில் இருந்த ஒரு பிரச்சனை சரியாயிடுச்சுன்னே சொல்லலாங்க. எப்படி சொல்கிறது, என்ன பிரச்சனை எனக்கு இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா அந்த மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இருந்தது. ஏன்னா நம்ம வந்து நார்சத்துள்ள உணவுகள் வந்து அதிகமாக எடுக்கலைன்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதுதான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் இதாக இருந்தது. ஸோ அந்த பழைய சோறு சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து சரியாயிடுச்சு. இது எப்படி சொல்கிறது அப்படின்னு கொஞ்சம் ஷையாக இருந்தது. இதை சொல்கிறதுக்கு என்னங்க, எல்லாமே வந்து சயின்ஸ் தானே. எல்லாமே வந்து நம்ம வந்து நல்ல விஷயங்களை சொல்கிறதுக்கு எப்போவுமே வந்து வெக்கப்படக்கூடாது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை, இந்த மாதிரி ஃபைல்ஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா பழைய சோறு சாப்பிடுங்க. அதுவும் நிறைய சாப்பிடாம கொஞ்சமாக சாப்பிடுங்க டெய்லி. உண்மையாகவே அதை சரி பண்ணிடும். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரரும் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல, அவங்க அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருந்தாங்க. கீரை வாங்கிட்டு வந்தது இருந்தது. இது என்ன கீரைன்னா அந்த தவசிக்கீரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்கள்ல, அந்த கீரை தான். இந்த கீரையோட பேர் எனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நான் பார்த்துருக்கேன், ஆனால் வாங்கவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் தான் சரி வாங்கி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு உங்ககிட்ட தான் கேட்டிருந்தேன் ஒரு ஷார்ட்ஸில், இந்த கீரை என்னன்னே தெரியல, என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு சொல்லி. நிறைய பேர் பார்த்துட்டு தவசிக்கீரை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த கீரை வந்து நான் கேரளாவில் வந்து ஒரு டைம் பார்த்தேன். நாங்கள் வாடகைக்கு இருந்த வீட்டில் இருந்தது. இப்போ ஹவுஸ் ஓனர் வந்து அதை பறித்து சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்போ கேட்பேன், இது என்ன கீரை புதுசாக இருக்கே, இது சமைச்சு சாப்பிட்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இது நல்லது, நல்ல கீரை அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் சமைச்சு சாப்பிட்டதில்ல. இங்கே வந்து கிடைக்கும் தான் நான் வாங்கினேன். அங்கே ஹவுஸ் ஓனர் வீட்டிலலாம் நம்ம போய் பறிக்க முடியாதுல்ல.
ஒரு சில ஹவுஸ் ஓனர்லாம் எல்லாமே கொடுப்பாங்க பறிச்சுக்கோங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் இருந்த ஒரு ஹவுஸ் ஓனர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதனால் வந்து அதை நான் பறிச்சுலாம் ட்ரை பண்ணலை. ஆனால் இங்கே ப்ரூனையில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது இந்த கீரை. விலையும் ரொம்ப குறைவு தான், $1 அந்த மாதிரி தான். ஸோ நிறையாவும் இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து கிட்டத்தட்ட அந்த முருங்கைக்கீரை மாதிரி தான் இருக்கும். முருங்கைக்கீரை, அகத்திக்கீரைலாம் அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு நான் கூகுளில் செக் பண்ணி பார்த்ததுக்கு இந்த கீரை பேர் இங்கிலீஷில் வந்து மல்டி விட்டமின் கீரை அந்த மாதிரி இருந்தது. மல்டி விட்டமின் ஸ்பினாச்சுன்னு சொல்லி நிறைய விட்டமின்ஸ் இருக்கும் போல். சரி, நம்ம கீரை ரெகுலராக சாப்பிட்றது நல்லது தானேன்னு சொல்லிட்டு வாங்கிறது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிது. இதை வந்து நார்மலாக வந்து வெங்காயம் போட்டு நறுக்கி வதக்கி தேங்காய் போட்டு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா பருப்போடு போட்டு கூட்டு மாதிரி பண்ணி வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கூட்டு மாதிரி எப்படின்னா ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது, சாம்பார் மாதிரி ரொம்ப கெட்டியாக திக்கான பருப்பு கூட்டு, அதாவது இந்த பாசிப்பருப்பு போட்டு போகலாம் அந்த மாதிரி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணி ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்த்தேன். அதில் வந்து அந்த கூட்டு மாதிரி வச்சது தான் ரொம்ப நல்லா இருந்தது. இதில் வந்து நிறைய கீரை இருந்தது. கொஞ்சம் கீரையை எடுத்து கூட்டு பண்ணிவிட்டு இன்னொரு நாள் பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உருவிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வெண்டைக்காய் இருந்தது, அதை வச்சு ஒரு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் வந்து இந்த வளவளப்பு தன்மை போகணுன்னா நல்லா கழுவிட்டு ஒரு தட்டில் போட்டு ஃபேனில் காய வச்சுருங்க. நமக்கு நறுக்கும்போது சுத்தமாக ஈரமே இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக ஆயிடணும். அப்போ நம்ம கட் பண்ணும்போது அந்த பிசு பிசுப்பு தன்மை ரொம்ப வராது, குறைஞ்சிரும். நம்ம ஈரத்தோட கட் பண்ணி வைக்கும்போது, ஈரத்தோட கட் பண்ணி அந்த ஈரத்தோடையும் நம்ம வந்து கடாயில் போட்டு பொரிக்கும் போது ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி இல்லைன்னா வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஒரு நாள் வெளியில் வச்சுட்டு குக் பண்ணாலும் அந்த பிசு பிசுப்பு போயிடும். அப்புறம் பாசிப்பருப்பு வந்து நான் வேக வச்சுருந்தேன். இப்போ கீரையை வந்து நல்லா அலசிட்டு கட் பண்ணிவிட்டு அந்த பருப்போடு வந்து வேக வச்சிடலாம் நல்லா. இது கூட வந்து ஒரு தக்காளி பழமும் ஒரு 3 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து கீரையை சேர்க்கணும். பருப்பு போடையிலேயே கீரையை சேர்த்துடக்கூடாது. அப்புறமா ரொம்ப நேரம் குக் ஆயிரும் கீரை. அந்த கீரையோட பச்சை நிறமே மாறிடும், ஒரு மாதிரி வெந்தய கலரில் மாறிடும். ஸோ அதனால் கீரையில் உள்ள சத்துக்களும் போயிடும். அதே மாதிரி மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. ஓப்பன்லேயே வந்து அந்த கீரை வந்து நல்லா சுருண்டு வதங்கணும். பாசிப்பருப்பும் வந்து கம்ப்ளீட்டாக வெந்துடும், நல்லா மலர்ந்துடும் அந்த பருப்பும். ஸோ நல்லா வந்து நான் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கிறேன். தக்காளியும் அது கூட நல்லா சேர்ந்து வெந்துடும். அதே மாதிரி உப்பு வந்து கீரைக்கு எப்போவுமே கடைசியாக தாங்க சேர்க்கணும். அது கலரை மாற்றி விட்டுரும். இல்லைன்னா ஒரு சில கீரை வந்து கடுத்து போயிடும்னு சொல்லுவாங்க. அப்புறம் மஞ்சள் பொடி மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் வந்து போட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து வெண்டைக்காய் வந்து நறுக்கிடலாம்.
வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நல்ல பிஞ்சு வெண்டைக்காவே கிடைக்குங்க, முத்தலாலாம் இருக்காது. ஆனால் வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ஒரு 2 நாள்லேயே வந்து சமைச்சிடணும். இல்லைன்னு வைங்களேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே நம்ம 3 நாளைக்கு மேலே தாண்டிருச்சுன்னா அதுவாகவே முத்திரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே குக் பண்ணிடணும். நான் வாங்கிட்டு வந்த வெண்டைக்காயில் முக்கால்வாசி பூச்சியாக தாங்க இருந்தது, கருப்பு கருப்பாக. வெளியில் பார்க்கல நல்லா இருந்தது, ஆனால் உள்ளே வந்து பூச்சி அதிகமாக இருந்தது. ஸோ இந்த சைடு பாருங்கள், நான் வெண்டைக்காய் கட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயுமே வந்து கீரையும் பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அப்படியே வந்து எடுத்துகிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி அதில் ஊற்றிட்டோம்னா கீரை கூட்டு ரெடி ஆயிரும். இது சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் சமைச்சிட்ருக்கும் போதே என் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க ஆதவை கூட்டிகிட்டு. அப்புறம் இதை அப்படியே தாளிப்பு கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெங்காயம்லாம் போட்டு தாளித்து அப்படியே கொட்டிட வேண்டியதான். கொஞ்சம் பெருங்காயம், மசாலா வந்து இந்த எண்ணெயிலே வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதிலே ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அதில் போட்டுற வேண்டியதான். அப்புறம் இன்னொரு அடுப்பில் வெண்டைக்காய் பொரிக்கிறதுக்கு வெங்காயம் போட்டு வதக்கி வச்சுருந்தேன். ஸோ அதுலேயுமே வந்துட்டு வெண்டைக்காய் வந்து போட்டாச்சு. வெண்டைக்காவை மூடி வைக்கக்கூடாது, மூடி வச்சோம்னா ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிரும். ஓப்பனில் தான் வச்சு வதக்கணும். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே விட்டோம்னா அந்த பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும், நல்லாவே வதங்கிரும். ஆதவுக்கு வெண்டைக்கானா ரொம்ப பிடிக்கும், சும்மாவே வதக்கி கொடுத்தாலே வந்து சாப்பிடுவான். நான் முகிலுக்கு தான் நம்ம உட்காந்து ஊட்டணும். இப்போ கீரைக்கும் பார்த்திங்கன்னா தாளிப்பு கொடுத்துட்டேன். நல்லா வந்து கீரை கூட்டு மாதிரி இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்களா. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சமையல் முடிஞ்சிச்சு. சோறு வந்து காலையிலேயே ஆக்கியிருந்தேன், அதுவும் ஸ்கூல் அனுப்பும் போதே வந்து ஆக்கிட்டேன். அப்புறமா சாப்பாடு ரெடி. நல்ல ஒரு வெஜிடபிள் சாப்பாடு தான். என் வீட்டுக்காரர் வெஜிடேரியன் இருந்துச்சுன்னா ஊறுகாய் இல்லாமல் சாப்பிட மாட்டார். ஆல்ரெடி நம்ம எலுமிச்சம்பழம் ஊறுகாய் பண்ணி நான் பாட்டிலில் வச்சுருந்தேன்ல, அதுவே வந்து காலி ஆயிடுச்சு. நல்லா இருந்ததுங்க அந்த டைம் பண்ண எலுமிச்சம்பழம் ஊறுகாய். நான் நிறைய டைம் பண்ணியிருக்கேன், ஆனால் நல்லா வந்ததே கிடையாது. ஆனால் இந்த டைம் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி கெட்டும் போகலை. நான் வெளியில தான் வச்சுருந்தேன் பாட்டிலில் போட்டு. எப்போவுமே நான் ஊறுகாய் பண்ணேன்னா கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சேன்னா லைட்டாக அந்த ஃபங்கஸ் வர மாதிரி வந்துடும், ஒரு மாதிரி இந்த பஞ்சு மாதிரி வரும் பார்த்திங்களா. ஆனால் இந்த டைம் அதெல்லாம் வரவே இல்லை, நல்லா இருந்தது, கெட்டே போகாமல். அப்படியே நான் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் பண்ணியிருந்தேன், ஒரு 7-8 பழத்தில் தான் பண்ணியிருந்தேன். அடுத்து வாங்கிட்டு வந்து பண்ணி வைக்கணும். நம்ம கடையில் வாங்குறதுக்கு வீட்டிலே பண்ணுற ஊறுகாய் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு தான் இருக்குது. என்ன கொஞ்சம் கசப்பு சுவை இருக்கும். கடையில் வாங்குறது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், ஏன்னா அவங்க வினிகர் எல்லாம் ஆட் பண்ணுவாங்க. பட் நம்ம வீட்டில் பண்ணுறனால நம்ம வெந்தய பொடி, கடுகு பொடி அதெல்லாம் சேர்க்குறனால கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் மார்க்கெட் போகும்போது நான் ஊறுகாய் போட்டுட்டு உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன் அந்த வீடியோவையும். ஸோ எனக்கும் வந்து நான் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே நம்மளோட லஞ்சு பிளேட் எப்படி இருக்கணும்னா சோறு கம்மியாக, கூட்டு பொரியல் எல்லாமே நிறையா இருக்கணும். அது கூட ஊறுகாவும் வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. சாம்பாரோட ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பசங்களுக்கு வந்து ஊட்டணும்.
புருனேல வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து இந்த பொன்னி அரிசியே கிடைக்கவே இல்லைங்க. நாங்களும் தேடி பார்த்தோம், கிடைக்கவே இல்லைங்க. இன்னும் வரலன்னு தெரியல. பாஸ்மதி அரிசியும் மற்ற அரிசியும் தான் கிடைக்குதே தவிர பொன்னி அரிசி கிடைக்கவே மாட்டேங்குது. ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு. என்னன்னு தெரியல, எப்போ வரும்னு தெரியல. இதோட இந்த வீடியோவும் கம்ப்ளீட் ஆகுது. நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.